தம்மு தண்ணின்னு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம உத்தமனா வாழக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவகார்த்திகேயன். டூ கே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெமோ அப்படின்னா அது கண்டிப்பா எஸ்கே தான். தன்னோட ஆரம்ப காலகட்டத்துல எஸ்கே எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய முன்னணி நடிகர்களுக்கே இப்போ முந்நூறு கோடி படம் கிடையாது. ஆனா எஸ்கே அவர் பக்கம் ஒண்ணு வச்சிருக்காரு. இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறமா கூட எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகாம தன்னோட குடும்பத்துக்காகவும் தனக்காகவும் டீ டோட்டலரா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரே ஒரு மேடையில ஓப்பனா சொல்லியிருக்காரு, என்னை பத்தி நான் பெருமைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா இது வரைக்கும் நான் தண்ணி தம்முன்னு எதுவுமே தொட்டது கிடையாதுன்னு. எஸ்கே இமானோட லைஃப்ல விளையாடினாரா இல்லையா அப்படின்றது நிரூபிக்கப்படாத ஒண்ணுதான். சோ அதை வச்சு அவரை ஃபுல்லா கெட்டவர்லாம் நம்மளால சொல்லிக்க முடியாது. ஏன்னா அது வெறும் வாய் வார்த்தை மூலமா வந்தது மட்டும்தான், இது வரைக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. என்னதான் அப்பா வந்து தமிழ் திரை உலகத்திலேயே மிகப்பெரிய நடிகரா இருந்தாலும் ஆக்சுவலா ஆரம்பத்துலலாம் நடிப்பு கத்துக்கணும் அப்படின்னாலே சிவாஜியை பார்த்து தான் கத்துக்கணும்னு சொல்ற அளவுக்கு தன்னோட அப்பா எவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு. இருந்தாலுமே எந்த ஒரு ஆணவமோ திமிரும் இல்லாம எல்லார்கிட்டயுமே சகஜமா பாசமா பழகக்கூடிய நடிகர் பிரபு. அதனாலேயே பிரபுவை எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பார்ப்பாங்க. இவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்து வந்ததுனாலயோ என்னவோ தெரியல, தன்னோட குடும்பத்தோட பெயர் எங்கேயும் எப்பவும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனால இப்போ வரைக்குமே பிரபு பெருசா எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்கினதே கிடையாது. தன்னோட குடும்பத்தோட பெயரை என்னைக்குமே பாதுகாக்கணும் அப்படின்றதுனாலயே இவர் எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் அடிமையாகாம இன்னைக்குமே ஒரு பக்காவான ஜென்டில்மேனா வாழ்ந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். இன்னைக்குமே தன்னோட ஃபிட்னஸை பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல அர்ஜுனோட உடம்பெல்லாம் பார்த்து நம்மளும் இந்த மாதிரி வைக்கணும்பா அப்படின்னு நிறைய பேர் மோட்டிவேட் ஆயிருப்பாங்க. அந்த அளவுக்கு இவர் நடிக்கக்கூடிய படங்கள்லயும் அடிதடி காட்சிகள், மக்களை காப்பாத்துறது, நாட்டுக்காக போராடுறது அப்படின்னு இவரோட படங்கள் மூலமா ஆக்ஷன் கிங் அப்படின்ற பெயரையும் வாங்கினாரு. இவரோட படங்கள் பெரும்பாலும் பயங்கர த்ரில்லரா இருக்கும், அதுவும் பரபரப்பா இருக்கும். எப்பவுமே தன்னோட உடம்புக்காக தான் அதிகமா இவர் உழைப்பாரு. இதனாலேயே எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம இப்ப வரைக்குமே பக்காவான டயட் பிளானோட வாழ்ந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகுமார். அறுபதுகள்ல ஆரம்பிச்சு ரெண்டாயிரம் வரைக்குமே பீக்ல இருந்த ஒரு ஹீரோ அப்படின்னா சிவகுமார் அப்படின்னு சொல்லலாம். சினிமா தாண்டி மனுஷன் சீரியல் வரைக்கும் போய் கலக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வரைக்குமே சமூக சேவைகள், ஊக்கமளிக்கக்கூடிய பேச்சுக்கள்னால நிறைய யங்ஸ்டர்ஸை கவர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கூடவே செல்ஃபி எடுக்கும்போது போனை தட்டி விட்டும் கவர்ந்திருக்காரு. கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர். குடும்ப சூழ்நிலையை ரொம்ப ரொம்ப மதிக்கிறவர். தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. பட் இது வரைக்கும் நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாயிருக்காங்க சிவகுமாரோட ஃபேமிலி. அது இன்னொரு கதை. பட் இதனாலேயே குடி அப்படின்ற விஷயத்துக்குள்ள இது வரைக்கும் போகாத ஆளா சிவகுமார் இருக்காரு. சிவகுமாருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அவரோட லைஃப்ல இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட குடிச்சதோ தம் அடிச்சதோ கிடையாது. இன்னைக்குமே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் கொடுக்கக்கூடிய அட்வைஸ், உங்க லைஃப்ல நீங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணிருக்கலாம், என்னைக்குமே தம்மு தண்ணிக்கு மட்டும் அடிமையாகிற கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லுவாரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தில். நம்ம தமிழ் சினிமால காமெடி அப்படின்னா அது கண்டிப்பா கவுண்டமணி செந்தில் தான். கவுண்டமணி மிகப்பெரிய காமெடியன் ஆனதுக்கு காரணமே செந்தில் தான். அவர் மட்டும் கூட கெமிஸ்ட்ரி கொடுக்கல அப்படின்னா கவுண்டமணிக்கு இத்தனை படங்கள் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிருக்காது. இது வரைக்கும் செந்தில் அடையாத புகழும் கிடையாது, பேரும் கிடையாது, பணமும் கிடையாது. இருந்தாலுமே இவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. மனுஷன் இது வரைக்கும் தம்மு தண்ணி அப்படின்னு எதையுமே தொட்டது கிடையாது. என்னைக்குமே பக்காவான டீ டோட்லரா இருக்காரு. அவருக்கு இப்ப பேர பிள்ளைகளே வந்துடுச்சு. அவங்க கிட்டயே செந்தில் கொடுக்கக்கூடிய பெஸ்ட் அட்வைஸ் அப்படின்னா என்னைக்குமே மது பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது.